ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto1,Chapter8, குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள், பதம் 22. நமக பங்கஜநாபாய நமக பங்கஜமாலினே நமக பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே. டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, தாமரையைப் போன்ற நாபியையும் எப்பொழுதும் தாமரைப்பூ மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பவரும் தாமரையைப் போல குளிர்ந்த பார்வையை உடையவரும் தாமரைகள் பொறிக்கப்பட்ட பாதங்களை உடையவருமான தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். பர்போட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இவை பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீகமான உடலில் பொறிக்கப்பட்டுள்ள குறிப்பான அடையாளங்களாகும். இந்த அடையாளங்கள் மற்றெல்லா உடல்களில் இருந்தும் பகவானின் உடலை வேறுபடுத்தி காட்டுகின்றன. இவை அனைத்தும் பகவானுடைய உடலின் விசேஷமான அம்சங்களாகும். பகவான் நம்மைப் போல ஒருவராக காணப்படக்கூடும். ஆனால் அவரது உடலின் விசேஷமான அம்சங்களினால் அவர் எப்பொழுதும் முற்றிலும் வேறானவராகவே இருக்கிறார். ஸ்ரீமதி குந்தி தேவி தான் ஒரு பெண் என்பதால் பகவானை காணும் தகுதி தனக்கு இல்லை என்று கூறிக்கொள்கிறாள். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீகமான நாமம், புகழ், இயல்புகள், உருவங்கள் முதலியவற்றை பற்றிய உன்னத விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதியுள்ள அறிவை பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் துவஜபந்துக்கள் அல்லது மூன்று உயர்ந்த பிரிவினரின் இழிவடைந்த வம்சத்தினர் ஆகியோர் பெற்றிருக்கவில்லை என்பதாலேயே குந்தி மகாராணி அப்படி கூறினாள். பகவானின் தெய்வீக விஷயங்களை பற்றி அறியும் தகுதியற்றவர்களான இத்தகைய மக்களால் அவரை அர்ச்சனை விக்கிரகமாக காண முடியும். வீழ்ந்த ஆத்மாக்களுக்கு ஆதரவு காட்டுவதற்காகவே பகவான் அர்ச்சா விக்கிரகமாக ஜட உலகில் அவதரிக்கிறார். மேற்குறிப்பிட்ட பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் த்விஜபந்துக்கள் ஆகியோரும் வீழ்ந்த ஆத்மாக்களுள் அடங்குவார்கள்.
வீழ்ந்த ஆத்மாக்களால் ஜடத்திற்கு அப்பாலுள்ள எதையுமே காண முடியாது. எனவே பகவான் மனமிறங்கி எண்ணற்ற பிரபஞ்சங்கள் ஒவ்வொன்றிலும் கர்ப்போதகசாயி விஷ்ணுவாக பிரவேசிக்கிறார். இவ்வாறாக கர்ப்போதகசாயி விஷ்ணுவின் தாமரை போன்ற நாபியிலிருந்து ஒரு தாமரை தண்டு வளர்ந்து அதன் மேலுள்ள தாமரை பூவில் பிரபஞ்சத்தின் முதல் ஜீவராசியான பிரம்மா பிறக்கிறார். இதனால்தான் பகவான் பங்கஜ நாபி என்று அழைக்கப்படுகிறார். பங்கஜ நாபியை கொண்டவரான பகவான் அர்ச்சா விக்கிரகங்களை, அதாவது அவரது தெய்வீக உருவங்களை ஏற்றுக்கொள்கிறார். இந்த உருவங்கள் வேறுபட்ட பொருள்களால் ஆனவையாகும். அவை: 1. மனதிலுள்ள ஓர் உருவம். 2. மரத்தினால் செய்யப்பட்ட உருவம். மேலும் மண்ணாலான உருவம், உலோகத்தாலான உருவம், இரத்தினங்களாலான உருவம், வர்ணத்தினால் ஆன உருவம் மற்றும் மணலில் வரையப்பட்ட உருவம் முதலானவையாகும். பகவானின் இத்தகைய உருவங்கள் அனைத்தும் எப்பொழுதும் தாமரைப்பூ மாலைகளால் அலங்கரிக்கப்படுகின்றன. மேலும் எப்பொழுதும் சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டுள்ள பக்தரற்றவர்களின் தீவிரமான கவனத்தை ஈர்ப்பதற்கு கோவிலில் சாந்தி அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவ வேண்டும். தியானம் செய்பவர்கள் மனதிற்குள்ளேயே ஓர் உருவத்தை வழிபடுகின்றனர். ஆகவே பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் த்விஜ பந்துக்கள் ஆகியோர் வழிபாடு செய்யப்படும் கோவிலுக்கு சென்று வருவார்களானால் அவர்களுக்கும் பகவான் கருணை காட்டுகிறார். இவ்வாறு கோவிலுக்கு செல்பவர்கள் அறிவற்ற சிலர் கூறுவது போல் சிலைகளை வணங்குபவர்கள் அல்ல. குறைந்த அறிவுள்ளவர்களுக்கு உதவுவதற்காகவே மிகச்சிறந்த ஆச்சாரியர்கள் அனைவரும் எல்லா இடங்களிலும் வழிபாட்டுக்குரிய இத்தகைய ஆலயங்களை நிறுவியுள்ளார்கள். மேலும் சூத்திரர்களும் பெண்களும் அல்லது இன்னும் தாழ்ந்த பிரிவை சேர்ந்தவர்களும் கீழான இந்த நிலைகளில் இருக்கும் வேளையில் ஆலய வழிபாட்டிற்கும் மேல்நிலைக்கு சென்றுவிட்டதாக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடாது. பகவானை தரிசிக்கும் பொழுது முதலில் அவரது தாமரை பாதங்களையும் பிறகு தொடைகளையும் பின் இடுப்பு, மார்பு மற்றும் முகம் ஆகியவற்றையும் காண வேண்டும். பகவானின் தாமரை பாதங்களை காணும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் முகத்தை நேரடியாக காண முயற்சி செய்யக்கூடாது. ஸ்ரீமதி குந்தி தேவி பகவானுக்கு அத்தை என்பதால் அவரது தாமரை பாதங்களில் இருந்து அவரை தரிசிக்கவில்லை. ஏனென்றால் பகவான் வெட்கப்படக்கூடும். இதனால் பகவானுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடாது என்பதற்காக அவரது தாமரை பாதங்களுக்கு மேலே இருந்து குந்தி தேவி அவரை தரிசிக்க துவங்கினாள். அதாவது பகவானின் இடுப்பிலிருந்து படிப்படியாக அவரது முகத்திற்கு சென்று பிறகு அவரது தாமரை பாதங்களுக்கு சென்றாள்.
மொத்தத்தில் அதிலுள்ள அனைத்துமே சரியாகத்தான் உள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto1,Chapter8 பதம் 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 23. யதா ஹிருஷிகேஷ கலேன தேவகி கம்சேன ருத்தாதீச்சிரம் சுச்சார்பிதா விமோசிதாஹம் ச சகாத்மஜா விபோ த்வயைவ நாதேன முகூர் விபத்கணாத். டிரான்ஸ்லேஷன். இறைவர்க்கிறைவனும் புலன்களுக்கு அதிபதியுமான ஹிருஷிகேஷனே, பொறாமை கொண்ட கம்ச மன்னனால் சிறைப்படுத்தப்பட்டு துன்பத்துக்கு ஆளாகியிருந்த உங்களுடைய தாயான தேவகியையும் என்னையும் என் மகன்களையும் கூட தொடர்ச்சியான பல அபாயங்களில் இருந்து தாங்கள் விடுவித்தீர்கள். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தேவகியின் எட்டாவது மகனால், அதாவது கிருஷ்ணரால் கொல்லப்படுவதற்கு அஞ்சிய பொறாமை கொண்ட கம்ச மன்னன் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாயும் கம்சனின் தங்கையுமான தேவகி அவளது கணவரான வசுதேவருடன் சிறையில் அடைக்கப்பட்டாள். கிருஷ்ணருக்கு முன்பிறந்த தேவகியின் எல்லா குழந்தைகளையும் கம்சன் கொன்று தீர்த்தான். ஆனால் இந்த ஆபத்திலிருந்து கிருஷ்ணர் தப்பினார். ஏனென்றால் அவரது வளர்ப்பு தந்தையான நந்த மகாராஜனின் வீட்டிற்கு அவர் மாற்றப்பட்டார். குந்தி தேவியும் அவளது மகன்களும் கூட தொடர்ச்சியான அபாயங்களில் இருந்து காப்பாற்றப்பட்டனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேவகியின் மற்ற குழந்தைகளை காப்பாற்றவில்லை. ஆனால் குந்தி தேவியின் குழந்தைகளை அவர் காப்பாற்றினார். இவ்வாறாக பகவான் குந்தி தேவிக்கு அதிக ஆதரவை காட்டினார். தேவகியின் கணவர் உயிருடன் இருந்தார். ஆனால் குந்தி தேவியோ ஒரு விதவை. மேலும் அவளுக்கு உதவ பகவான் கிருஷ்ணரை தவிர வேறு ஒருவரும் இருக்கவில்லை என்பதாலேயே பகவான் கிருஷ்ணர் அப்படி செய்தார். முடிவு என்னவென்றால், அதிக ஆபத்திலுள்ள ஒரு பக்தருக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அதிகமான ஆதரவை அளிக்கிறார். சில சமயங்களில் தூய பக்தர்களை அவர் இத்தகைய அபாயங்களில் புகுத்தி விடுகிறார். ஏனென்றால் நிராதரவான அந்த நிலையில் பக்தர் ஒருவர் பகவானிடம் மிக அதிக பற்று கொள்கிறார். பகவானிடம் எவ்வளவுக்கெவ்வளவு அதிகமான பற்று ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு அதிகமான வெற்றி ஒரு பக்தனுக்கு காத்திருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto1,Chapter8 குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள் என்ற தலைப்பில் பதம் 23 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி.